எவ்வளவு கோடி மக்கள், எவ்வளவு பெரிய கலாச்சாரம், எப்பொழுதுமே அமைதியின் பக்கம், நடுநிலை அல்ல. இன்றைய பிரதமர் எடுத்திருக்கிற நிலை நடுநிலை. நடுநிலை என்று ஒன்று இருக்க முடியாது. விடுதலைக்கு போராடுகிறவன், விடுதலையை அடக்கி ஒடுக்கிறவன் இருவரும் சமமா? நடுநிலையா? சவுத் பிளாக்கில் இருந்து ஜன்னல் ஓரத்திலிருந்து வேடிக்கை பார்க்கிறார் நாட்டின் பிரதமர். உலகத்திற்கே பஞ்சசீல கொள்கையை தந்த நாடு இந்தியா. நாசர், டிட்டோ, நேரு, இந்த மகத்தான மனிதர்கள் பஞ்சசீல கொள்கையை கொடுத்தார்கள். பஞ்சசீல கொள்கையின் முதல் நோக்கமே விடுதலையை ஆதரிப்பது. விடுதலையினுடைய அர்த்தமும் பொருளும் தெரிந்தால் தானே விடுதலை இயக்கத்தை ஆதரிக்க முடியும். இஸ்ரேல் நமது நட்பு நாடு, ஈரான் நட்பு நாடு, இரண்டுக்கும் இடையில் நாங்கள் நடுநிலை. பாதிப்பது யார்? ஈரான் தானே. கிரேக்க நாவல் ஒன்று புகழ்பெற்ற நாவல் இருக்கிறது, சூடுபட்ட இரண்டு பூனைகள் என்று. அந்த நாவலுக்கு பெயரே அதுதான். வரலாற்றில் அந்த பூனை யாரும் அல்ல, அமெரிக்காவும் இஸ்ரேலும். வரலாற்றில் என்றைக்கும் மறக்க முடியாத சூடை ஈரான் கொடுத்திருக்கிறது. ஈரானை மிக மலிவாக எடை போட்டு விட்டார். அடித்த அடி, இதை நாம் அங்கீகரிக்க கூடாது, ஆதரிக்க கூடாது. காசாவில் கதறி அழுவது மக்கள், இஸ்ரேலில் கதறி அழுவது மக்கள். எதன் பொருட்டும் நாம் போர்களை, யுத்தங்களை ஆதரிக்க கூடாது. ஈரான் அடிக்கிற பொழுது மகிழ்ச்சி ஏற்படுகிறது அல்லவா? அது ஏற்படக்கூடாது. ஆனால் ஏற்பட வைத்து விட்டார். ஒரு லட்சம் பேரை கொன்றீர்கள், குழந்தைகள் உணவு கல்லாடுகிறது. எனவே இந்த வலி உனக்கு தெரிய வேண்டும் என்று நாம் ஆதரிக்கிறோம் ஈரானை. அதுவும் தவறு. ரஷ்யா உக்ரைன் மேல் நடத்துகிற போரும் தவறு. ஆனால் இந்த போரை தூண்டுவது அமெரிக்க ஏகாதிபத்தியம், மேற்குலக நாடுகள். எனவே எதன் பொருட்டும் யுத்தத்தை நம்மால் ஏற்க முடியாது. என்ன செய்வது இந்த உலகில்? என்ன தீர்வு? ஒரே தீர்வு இருக்கிறது. இந்தியா போன்ற வளர்முக நாடுகள், ஜனநாயக நாடுகள் ஓரணியில் சேர வேண்டும். அந்த நியூ வேர்ல்டு ஆர்டர், அதான் பிரிக்ஸ். தென்னாப்பிரிக்கா உறுதியாக இருக்கிறது, ரஷ்யா உறுதியாக இருக்கிறது, சீனா உறுதியாக இருக்கிறது, பிரேசில் உறுதியாக இருக்கிறது. இந்த பிரிக்ஸ் உருவாகிவிட்டால் அமெரிக்காவின் கழுத்தை நெரித்து விடலாம். ஏன் இந்தியா பின்வாங்குகிறது? பிரிக்ஸ் ஒரு நம்பிக்கை. பிரிக்ஸில் இருக்கிற நாடுகள் காலனி செய்யவில்லை, யாரையும் அடக்கவில்லை, யாருடைய செல்வங்களையும் கொள்ளையடிக்கவில்லை. விடுதலைக்காக போராடி வளர்ந்த அற்புதமான நாடுகள் பிரிக்ஸ். அந்த பிரிக்ஸ் முன்னேறுவதை இந்தியா தடுத்து விடக்கூடாது.